எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணாலும் இவங்க தான். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, bird's life, பறவைகள் வாழ்க்கை. இந்த வேர்ல்டில் பறவைகளே தன்னுடைய இனத்தையும் பாதுகாத்துக்கிட்டு தன்னுடைய ஒரு ஃபுட்டையும் தேர்ந்தெடுத்து அதையும் வந்து சர்ச் பண்ணி தேடல் அதையும் வந்து பார்த்துக்கிட்டு தனக்கு இடத்தையும் கட்டி காத்துக்கிட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்க பறவையே இந்த உலகத்தில் வாழும்போது மனிதர்கள் ஏன் நம்ம வந்து வாழ்கிறதுக்கு பயப்படுறோம்? பயப்படாதீங்க. கஷ்டம் வந்து நிரந்தரம் கிடையாது, அது நிலையற்றது. என்றைக்கு வேணாலும் அது மாறும். மாற்றம் ஒன்றே மாறாது சொல்லுவாங்க. அந்த மாற்றம் மாறுன்ற ஒரு தருணத்தையும் நான் share பண்ணுறேன். கண்டிப்பாக லைஃப்பில் ஏதாவது ஒரு மாறும் மாற்றம் கிடைக்கும். இந்த நம்பிக்கையில் தான் எல்லோரும் வாழ்ந்துட்டுருக்காங்க. எதுவும் வந்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லை, சந்தோஷமும் நிரந்தரம். எல்லாம் போகும் வரும், போகும் வரும். இந்த கான்செப்டை புரிஞ்சுங்க. பறவைகள் வாழ்க்கை, அவங்க bird's life, அவங்களா அந்த வாழ்க்கை வந்து வரலாறு நம்ம ஹியூமன்ஸ்க்கு நம்ம எடுத்துக்கிற ஒரு விஷயம் நல்லது. உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்குன்னு பறவைகளோடைய அந்த வாழ்க்கை வரலாறு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த எக்ஸாம்பிள் நான் வந்து சொல்கிறேன். எக்ஸாம்பிள் ஒரே ஒரு இது மட்டும் சொல்கிறேன். ஒரு கழுகு, ஒரே ஒரு பறவை, சரிங்களா? அது மேலே பறந்துக்கிட்டே இருக்கு. அந்த கழுகையை தாக்குறது வந்து பார்த்திங்கன்னா காகம் மட்டும்தான் தாக்குமா. கழுகு பறவை அந்த ரெக்கை இருக்குல்ல, அதில் போய் அந்த காகம் வந்து உட்காந்துக்குமா காக்கா. அந்த கழுகையை அவ்வளோ பெரிய உயரத்தில் வந்து பறந்துட்டு இருக்கு. அதே டிஸ்டர்ப் பண்ணுறது வந்து காக்கா தான். காகம் போய் உட்காந்துக்குமா. ஸோ கழுகு கான்ஃபிடெண்ட்டாக அதை வந்து தாக்குதல் நடத்தாது. பரவாயில்ல உட்காந்துட்டு போட்டுன்னு அதை ஏற்றிக்கிட்டு எவ்வளோ தூரம் மேலே பறக்க முடியுமோ பறந்துக்கிட்டே இருக்குமா. ஏன் இந்த பதிவை சொல்கிறேன்னா, லாஸ்ட்டாக ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதுக்காக தான். ஸோ அது வந்து என்ன பண்ணுவோம், பறவை நீ எவ்வளோ தூரம் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாலும் நான் வந்து டிஸ்டர்ப் ஆக மாட்டேன், மேலே மேலே பறந்துக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே மேலே பறந்துக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் இந்த காக்காவால் ஆக்சிஜன் தாங்க முடியாமல் மூச்சு திணறல் வருது, ஆக்சிஜன் ப்ராப்ளம், மூச்சு திணறல் வருது. இது வந்து என்ன பண்ணுது, கீழே விழுந்து இறந்து போயிடுது அந்த காக்கா. ஸோ எவ்வளோ பெரிய சூழ்நிலை இந்த பாரத்தை நம்ம தலையில் ஏற்றிட்டு போகிறோம். அந்த ரெக்கையில் அது கஷ்டப்பட்டு பறந்துட்டு இருக்குது. அதுக்கு மேலே ஒரு பேர்டன், காற்று வேற அடிக்குது. அப்படி இருந்தும் பறந்துக்கிட்டு அந்த காக்காவையும் அந்த ரெக்கை மேலே ஏற்றிக்கிட்டு போயிட்டுருக்குது.
அப்படி இருந்தும் அந்த கழுகு வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காக்காவை வந்து டிஸ்டர்ப் பண்ணல. என் மேலே வந்து உட்காந்துட்டியே, என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறியே, என்னை இது துன்புறுத்துறியேன்னு டிஸ்டர்ப் பண்ணல. தனியாக ஒதுங்கிடுச்சு. நீ எவ்வளோ என்னை கஷ்டப்படுத்த முடியுமோ பண்ணு, அது வந்து கடவுள் பார்த்து பாருன்ட்டு மேலே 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 பறந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் ஆக்சிஜன் தாங்க முடியாமல் அந்த காக்கா செத்து போயிடுது. ஸோ இதில் யார் ஜெயிச்சா? அந்த கழுகு தான் ஜெயிச்சுது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஒரு விஷயம் உங்களுக்கு பேடாக நடக்குது, நம்ம கடவுள் எல்லா பிரச்சனையும் எனக்கு தான் கொடுத்துருக்கான் அப்படின்ற எண்ணம் மட்டும் என்றைக்குமே உங்களுக்கு தேவையில்லை. ஏன் அந்த கஷ்டத்தை கொடுக்குறான்? அதில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு புரிதல் இருக்கும், அதை அலசி ஆராயுங்க. ஏன் இந்த இடத்துல நம்ம நம்மளை வந்து சோதிச்சு பார்க்குறான்? சோதனையை சாதனையாக மாற்றுறதுக்கு தான் சோதனையை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறாரு. மறந்துடாதீங்க. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது. பென்ஸ் காரில் போகிறவனுக்கு கஷ்டம் இல்லைன்னு நினைக்காதீங்க. அம்பானி வீட்டில் பிரச்சனை இல்லைன்னு நினைக்காதீங்க. இருக்கும், யாரும் சொல்ல மாட்டாங்க வெளியில். அவங்கவுங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ரஜினிகாந்த் பெரிய டாப்பில் இருக்காருங்க, சூப்பர் ஸ்டார், அவருக்கும் இருக்கும் ஏதாவது பிரச்சனை. நயன்தாரா மேடம் போல்டாக இருக்காங்க, ச செம்மையாக போயிட்டுருக்கு அவங்க லைஃப். அவங்களுக்கு சின்ன கஷ்டங்கள் ஏதாவது இருக்கும், வெளியில் சொல்ல முடியாது. நதியா மேம் அழகாக இருக்காங்க, என்றும் இளமை. அவங்களுக்கு லைஃப்பில் எந்த பிரச்சனையும் இல்லையா? கண்டிப்பாக ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கும், ஆனால் வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்கவுங்களுக்குன்னு எல்லா பிரச்சனைகளும் இருக்குது. அதெல்லாம் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் அவங்க லைஃப்பை போயிட்டு ஏற்றுக்கிட்டு யதார்த்தத்தை ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. யதார்த்தத்தை ஏற்றுட்டு ஸ்வீட் சாப்பிடுங்க, தீபாவளியை நல்லா கொண்டாடுங்க. இந்த கழுகை வந்து எடுத்துக்காட்டாக உங்களோட லைஃப்க்கு எடுத்துக்கோங்க. உன்னை பற்றி யோசி, think about yourself. பேர்ட்ஸோட life நமக்கு எப்பயுமே ஒரு எடுத்துக்காட்டாக. இந்த பறவைகளே வாழும்போது நம்ம ஏங்க வாழ பயப்படுறோம், கஷ்டப்படுறோம்? எதுக்கு? நம்மளால் முடியும். ஸோ நம்மளாலேயும் முடியும். பிலீவ் பண்ணுங்கள். இந்த பிலீவுன்ற வார்த்தையில் கண்டிப்பாக நிறையா அடங்கியிருக்கு. லைஃப்பில் எப்பயுமே நம்மள்ட்ட வந்து நம்பிக்கையை வந்து கைவிட்டுறாதீங்க. எல்லாரும் இந்த நம்பிக்கையை வச்சு தான் ஓடிட்டுருக்கோம். நமக்கு கஷ்டங்கள் வருதுன்னா அதை எப்படி சரி பண்ணி நீ மற்றவங்கள மாற்ற ட்ரை பண்ணு. ஒரு சான்ஸ் கொடு, ரெண்டு சான்ஸ் கொடு, முடியலையா விட்டுட்டு வெளில வந்துரு. நீ ஒன்றை மாற்றிக்கோ, நீ உன்னை எந்த வழியில் மாற்றணுமோ மாற்றிக்கோ, மாற்றிட்டு போயிட்டே இரு. அதுதான் இந்த உலகத்தில் நிறந்தது, சிறந்தது, நிரந்தரமானது. அதுதான் நிரந்தரமானது, அதுதான் சிறந்ததும் அதுதான். சரி, ரொம்ப யோசிக்காத. லைஃப் ரொம்ப short. உங்களை பற்றி யோசிங்க, உன்னை பற்றி யோசி, திங்க போட்டு பெருசு. ஏன் இந்த பேர்ட்ஸ் கதை சொன்னேன்னா உங்களை பற்றி யோசிக்கணுன்ற ஒரு ஸ்டோரிக்கு தான் இந்த பேர்ட்ஸ் கதை சொன்னேன். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். பை பாய், சி லட்சம். உங்கள் சுகன்யா.